எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
இன்றைய தினத்திலே மலையகத்திலே ஒரு பாரிய புரட்சி ஏற்பட்டிருக்கின்றது. பாரிய தொழிற்சங்கமான இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கமும் மிக கூடுதலான விவசாயிகளை கொண்ட இலங்கை விவசாயிகள் சங்கம், இந்த இலங்கை விவசாயிகள் சங்கமும் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கமும் இன்று ஒன்றாக சங்கமித்திருக்கின்றது. இன்று ஒன்றாக கைகோர்த்திருக்கின்றோம். 7500க்கும் 10,000க்கும் இடைப்பட்ட குடும்பங்களும் அங்கத்தவர்களும், அதே போன்று இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்திலே நாடு பூராவும் 11 மாவட்டத்தை உள்ளடக்கிய 2,75,000க்கும் 3 லட்சத்துக்கும் இடைப்பட்ட வாக்குகளும் ஒன்று சேர்ந்திருக்கின்றது. ஒரு முடிவு செய்யக்கூடிய கூட்டமைப்பாக இந்த கூட்டமைப்பு இயங்குவதற்கு இன்று தீர்மானித்திருக்கின்றோம். ஒட்டுமொத்த மலையகத்திற்கும் நாங்கள் எவ்வாறு தலைமைத்துவம் வழங்குவது, எவ்வாறு எங்கள் சமூகத்துக்கு செய்வது என்பது சம்பந்தமாகவும், எதிர்காலத்திலே எங்களுடைய பேரம் பேசும் சக்தியை எவ்வாறு உருவாக்கிக் கொள்வது, எவ்வாறு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் கொடுப்பது, எவ்வாறு மாகாண சபை தேர்தலுக்கு முன் கொடுப்பது, எவ்வாறு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன் கொடுப்பது, எவ்வாறு பிரதேச சபைகளுக்கு முன் கொடுப்பது என்ற ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் இன்று ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த இரண்டு சங்கங்களும் ஒன்றாக இணைந்திருப்பது நிச்சயமாக மலையகத்திலே ஒரு மாற்றம், தலைமைத்துவம் வழங்கக்கூடிய ஒரு மாற்றமாக அமையும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை.